தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, கனமழை காரணமாக ஆயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் சேதமாகி இருக்கக்கூடிய அண்மை செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், விவரங்கள் என்ன?
வணக்கம் சாரா. ஆரணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு முழுவதும் பெய்த கனமழை காரணமாக ஆயிரம் ஏக்கர் நெல் பயிர்கள் நீரில் மூழ்கி முற்றிலுமாக சேதமடைந்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி டவுன் மற்றும் ஆரணி சுற்றியுள்ள கண்ணமங்கலம், சந்தவாசல், சேவூர், இரும்பேடு, தச்சூர், அரையாளம் ஆகிய பகுதிகளில் கடந்த ஒரு வார காலமாக பகல் நேரங்களில் வெயில் வாட்டி வந்த நிலையில் மாலை மற்றும் இரவு நேரங்களில் மழை பெய்து வந்தது. இதுபோன்று நேற்று இரவு ஆரணி மற்றும் ஆரணி சுற்றியுள்ள புதுப்பாளையம், அம்மாபாளையம், கங்காவரம் பட்டு, கண்ணமங்கலம் ஆகிய பகுதிகளில் கனமழை பெய்ததால் அறுவடைக்கு தயாராக இருந்த சுமார் ஆயிரம் ஏக்கர் நெற்கதிர்கள் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்தன. அதேபோல் தச்சூர், அடையாளம், முருகமங்கலம் ஆகிய பகுதிகளில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி முற்றிலுமாக சேதமடைந்துள்ளது. இதனால் விவசாயிகள் மிகுந்த வருத்தத்துக்கு உள்ளாகியுள்ளனர். நீரில் மூழ்கிய நெற்பயிர்களில் அரசு உடனடியாக கணக்கிட்டு உரிய நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். இது மட்டுமல்லாமல் புதுப்பாளைய பகுதிகளில் நேற்று இரவு ஆயிர நூறுக்கும் மேற்பட்ட செங்கல் சூளைகள் செயல்பட்டு வருகின்றன. இதில் இதற்கு தயாராக இருந்த செங்கல் சூளைகள் தயாராக இருந்த வேலைகளே செங்கல் சூளையில் நீரில் கரைந்து முற்றிலும் சேதமடைந்துள்ளது. ஆரணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் நேற்று இரவு முழுவதும் முப்பது மில்லி மீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக குறிப்பிடத்தக்கது. சாரா.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.